சுளே, என்ன பண்ணுறீங்க?
என்ன நிற்கிறேன்
சூப்பராக இருக்கே இன்னைக்கு. அப்போ இன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
இன்னைக்கா கணக்கு.
ம். கணக்கு வேண்டாம்.
ம்.
இன்னைக்கு அம்மா பொது அறிவு கேட்கட்டுமா?
ஆ.
நமக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு இதயம் தானே இருக்குது. ஆ, மூன்று இதயம் கொண்ட உயிரினம் எது?
ம். ஆ. இது ஆடா பாக்ஸ்.
சரி, சூப்பர். யார் சொல்லியிருந்தா?
ஆ, எங்கள் ஸ்கூலில் சொல்லியிருந்தாங்க.
அப்படியோ, சரி. இன்னொன்று கேட்கட்டுமா?
ஆ.
நதிகள் இல்லாத நாடு எது?
நாடா?
ம்.
ஆ.
நான் கேட்குறேன்.
ஆ.
Ilangai, India, Saudi Arabia.
Ilangai, India, Saudi Arabia.
ம். எந்த நாடு?
Saudi Arabia.
Saudi அரேபியாவா?
ஆ.
தெரியுமா?
ஆ. என் ஸ்கூலில் சொல்லியிருந்தாங்க.
நிஜமே ஸ்கூலில் சொல்லியிருந்தாங்களோ?
ஆ.
சரி, சூப்பராக சொல்லுதியே.
ஆ.
ரசுலே, உனக்கு முடி நிறைய வளர்ந்துட்டேன், மொட்டை அடிக்க போகுமா?
ஆ. ஆ, வேணாம்.
ஏன்?
நான் முடி வெட்டு பயப்படுவேன்.
ஏன் முடி வெட்ட பயப்படுவ?
கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுவேன். எங்கள் அம்மா இது என்னைய முடி வெட்ட சொல்லி மொட்டை அடிச்சிடும்.
ஏ ம். மொட்டை அடித்தா என்ன, எல்லாரும் மொட்டைன்னு கூப்பிடுவாங்கல்ல.
மொட்டைன்னு கூப்பிட்டா கிண்டல் அடிப்பான்லி.
ம்.
அதுதான்.
அதனால முடி வெட்ட பயமாக இருக்கோ?
ஆ.
அதெல்லாம் ஒன்றுமில்ல, நான் கூட்டி போய் அடிச்சுட்டு விட்டா சூப்பராக சேக்கு வெட்டி.
ஆ, சரி வேணாப்பா, நானே வெட்டிடுற முடி. நீ கச்சா பச்சான்னு வெட்டி விடுவேன்.
நான் கஜா புச்சான்னு வெட்டி விட்றேன். கடையில் கூட்டி போய் வெட்டுறோம்ல.
ஆ, இப்படி இப்படி வெட்டி.
நான்லாம் வெட்ட மாட்டேன், நான் உனக்கு கடையில் கூட்டி போய் வெட்டி விட்றேன் ஸ்டைலாட்டு.
ஆ.
சரியா?
ஆ.
கூட்டு போட்டா?
ஆ.
ம், சரி, நாளைக்கு போவோம் என்ன?
ம். என் வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோ உடனே உடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள். டாடா.
டாடா.
போயிட்டு வரேன்.